வடலூர் சர்வதேச மையம் அமைய உள்ளதைத் தொடர்ந்து அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். சுரேஷ், இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள் என்ன சுரேஷ்?
வணக்கம். வடலூரில் வள்ளலாரின் சத்தியஞான சபை முன்பு 99 கோடியே 6 லட்சம் ரூபாய் செலவில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அந்த கட்டடம் அமைப்பதற்கு தடை விதிக்க கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்குகள் தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி சத்யநாராயண பிரசாத் அடங்கிய அமர்வில் இன்றைக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் சர்வதேச மையத்தில் ஏற்படுத்தப்பட உள்ள 16 வசதிகளை விளக்கி தமிழக அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் இந்த சர்வதேச மையம் அமைய இருக்கக்கூடிய பகுதியை தொல்லியல் துறை அதிகாரியை கொண்டு ஆய்வு செய்து அறிக்கை அளித்ததாகவும், அதில் 17, 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சுற்றுச்சுவரின் எச்சங்கள் மட்டுமே கண்டறியப்பட்டுள்ளதாகவும், அந்த பகுதியில் எந்த கட்டுமானமும் நடைபெறவில்லை என்றும் தமிழக அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் TS Raman தெரிவித்தார். மேலும் அவர் பணியின் போது ஏதேனும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அல்லது தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த கட்டிடங்கள் கண்டறியப்பட்டால் அவை பாதுகாக்கப்படும் என்றும் உறுதி தெரிவித்தார். தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் அடங்கிய குழுவினர் ஆய்வு செய்தால்தான் இது முறையாக இருக்கும் என்று தலைமை நீதிபதி குறிப்பிட்ட போது அதை ஏற்றுக்கொண்டு 3 பேர் கொண்ட குழு அமைத்து அது ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கப்படும் என்று தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் உறுதி தெரிவித்தார். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் தொல்லியல் துறை நிபுணர் குழுவினர் ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்யும்படி உத்தரவிட்டு இந்த வழக்கை கோவில்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு அடங்கிய சிறப்பு அமர்வுக்கு மாற்றி தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டது.
முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.